வணக்கம். புவியியல் அரசியலில் நிரந்தரமான எதிரிகள் அல்லது நிரந்தரமான நண்பர்கள் என்று எதுவும் இல்லை. எப்போதுமே ஒவ்வொரு நாட்டின் தன்னலம்தான் மிக முக்கியம் என்று சொல்லப்படுவதுண்டு. அதை நினைவூட்டும் நிகழ்வுகள்தான் இன்று உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றன. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் இந்தியாவில்தான் உள்ளன. பல சுத்திகரிப்பு நிலையங்கள் மிகப்பெரியவையாகவே இங்குள்ளன. வளைகுடா நாடுகளைப் போல எண்ணெய் குவியல் அல்லது எண்ணெய் சுரங்க செயல்முறைகள் இந்தியாவில் அதிகம் இல்லை. ஆனால் இந்தியா எண்ணெய் வர்த்தகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும் நாடாக உள்ளது. அதாவது நாமும் பல நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறோம். அதற்கான காரணம் உலகின் பல நாடுகளில் இருந்தும் கச்சா எண்ணெயை இந்தியாவிற்கு கொண்டு வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் போன்றவற்றை பிரித்தெடுத்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு சுத்திகரிப்பு நிலையமாகும் நயாரா எனர்ஜி லிமிடெட் எனப்படும் இந்தோ ரஷ்யா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். சுமார் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் ரஷ்யாவின் பங்கு கொண்ட ஒரு நிறுவனமாகும் அது. அதுபோன்ற பல எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் இந்தியாவில் செயல்பட்டு வருகின்றன. இந்த நயாரா நிறுவனத்திற்கு சமீபத்தில் ஐரோப்பிய யூனியன் தடை விதித்தது. காரணம், அது ஒரு ரஷ்ய நிறுவனத்திற்கும் பங்குள்ள நிறுவனமாக இந்தியாவில் செயல்படுவதால் அவர்கள் தடை விதித்தனர். அப்படி இருக்க அந்த நிறுவனம் கொண்டு வரும் கச்சா எண்ணெயை என்ன செய்ய முடியும்? பொதுவாக இதுபோன்ற சூழல்களில் அந்த நிறுவனம் பிரச்சனையில் சிக்கியிருக்கும். வேறு யாருக்கு அதை விற்பது? ஐரோப்பிய யூனியன் நமக்கு மிக முக்கியமான ஒரு வர்த்தக கூட்டாளியாக இருந்து வந்தது. நாம் ரஷ்யாவிலிருந்து கொண்டு வரும் எண்ணெய் அல்லது கச்சா எண்ணெயை இங்கு கொண்டு வந்து சுத்திகரித்து ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட ஏற்றுமதி செய்துள்ளோம். எனவே அத்தகைய ஒரு நிறுவனத்திற்கு தான் இப்போது ஐரோப்பிய யூனியன் தடை விதித்துள்ளது. ஆனால் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்தியாவிலிருந்து ஒரு கப்பல் டீசல் சரக்குடன் சீனாவிற்கு சென்றுள்ளது இப்போது. அதாவது நயாரா என்ற அந்த இந்தோ ரஷ்ய நிறுவனத்தின் மீது ஐரோப்பிய யூனியன் தடை விதித்த போது அந்த நிறுவனம் சீனாவுடன் வர்த்தகத்தை உறுதி செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்றிற்கு பிறகு ஒரு டீசல் சரக்கு கப்பல் இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு சென்று கொண்டுள்ளது சுவாரஸ்யமான விஷயமாகும். அதாவது எப்படி ஒரு பிரச்சனை நமக்கு முன் வரும்போது அதற்கான தீர்வை கண்டுபிடித்து அதை சரி செய்து மீறுகிறோம் என்பதை இந்தியா காட்டிக்கொண்டுள்ளது என்றே சொல்ல வேண்டும். சீனாவுக்கும் நமக்கும் இடையே இப்படி ஒரு வர்த்தக உறவு ஏற்படும் என்றும் இந்தியா சீனா உறவு இந்த அளவுக்கு முன்னேறும் என்றும் கடந்த ஆண்டு வரை நாம் யாரும் நினைத்திருக்க மாட்டோம். ஆனால் இப்போது இந்தியா சீனா உறவு மிகவும் நெருக்கமாகி வருகிறது என்பதை தேசிய ஊடகங்களின் அறிக்கைகள் குறிக்கின்றன. அதேபோல் நிபுணர்களும் அதே கருத்தை தெரிவிக்கின்றனர். அதாவது இந்தியாவும் சீனாவும் பல துறைகளில் ஒன்றாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதாரங்களை உடைப்பதற்காக அமெரிக்கா சதி திட்டங்களை தீட்டி வருகிறது. ஒன்றிணைந்தால் மட்டுமே அந்த சூழ்ச்சியை மீற முடியும் என்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டன இந்தியாவும் சீனாவும். உலகின் முக்கியமான மூன்று சக்திகள் என்ற நிலையில் இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் ஒன்றாக செயல்பட்டால், பிரச்சனைகளை ஒன்றாக எதிர்கொண்டால் அமெரிக்கா போன்ற நாடுகளின் அச்சுறுத்தல்களை மிக எளிதாக மீற முடியும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றிற்கு பிறகு இந்த வகையான டீசல் சரக்கு கப்பல் இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இந்தியாவைப் போலவே உலகில் மிக அதிகமாக எண்ணெய் அல்லது அதனுடன் தொடர்புடைய பொருட்களை நுகரும் ஒரு நாடாகும் சீனாவும். மிக அதிகமான இறக்குமதியை சீனா செய்கிறது. ரஷ்யாவிலிருந்து சீனாவிற்கு குழாய் வழியாக கூட பெட்ரோலிய பொருட்களை கொண்டு வரும் அளவுக்கு அதிக தேவை உள்ளது சீனாவிற்கு. எனவேதான் இந்தியாவில் பெரிய சுத்திகரிப்பு நிலையங்கள் இருப்பதால் கச்சா எண்ணெயை கொண்டு வந்து அதை பதப்படுத்தி சீனாவிற்கு ஏற்றுமதி செய்ய முடிந்தால் அவர்கள் இரு கைகளையும் நீட்டி வரவேற்பார்கள். இப்போது கேள்விப்படும் அறிக்கைகளின்படி நான்கு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் barrel ultra low sulphur diesel July பதினெட்டு அன்று இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு புறப்பட்டதாக அறிய முடிகிறது. ப்ளூம்பெர்க் உள்ளிட்ட ஊடகங்கள் அதை இப்போது அறிக்கை செய்துள்ளன. அதாவது ஐரோப்பிய யூனியன் தடை விதித்ததென்றாலும் நயாரா என்ற இந்திய நிறுவனத்திற்கு எதுவும் நடக்கவில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நிறுவனம் மற்றொரு நாட்டுடன் உடனடியாக வணிகத்தை உறுதி செய்துள்ளது. இந்தியாவிலிருந்து அந்த கப்பல் புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போதுதான் ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்தது என்று சில அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அதைத் தொடர்ந்து சில நாட்கள் அந்த எண்ணெயை என்ன செய்வது, எங்கு கொண்டு செல்வது என்ற விதத்திலான சிரமங்கள் இருந்துள்ளன. ஆனால் உடனடியாக தலையீடுகள் நடந்து அந்த கப்பலை சீனாவுக்கு கொண்டு செல்ல முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது கடலில் நின்ற போதே வணிகத்தை உறுதி செய்துள்ளார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த நிகழ்வு ஐரோப்பாவை மட்டுமல்ல, அமெரிக்காவை கூட அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. காரணம், அமெரிக்காவின் தடைகளும் அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்களும் இந்தியாவையும் சீனாவையும் மேலும் நெருக்கமாக்குகின்றன என்பதுதான் இப்போதுள்ள நிலையாகும். அமெரிக்கா காட்டும் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று அமெரிக்காவின் மூத்த நிபுணர்கள் கூட ட்ரம்பை விமர்சிக்கின்றனர். இவ்வளவு காலமாக அமெரிக்கா அதிபர்கள் இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா ஒன்றிணைவதை தடுப்பதற்காகவே இந்தியாவுடன் நெருக்கமாக இருந்தார்கள். அதாவது இந்தியாவுடனான உறவை அவர்கள் மேம்படுத்தியது இன்று நடப்பது, அதாவது இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று சக்திகளும் ஒன்று சேர்வது நடக்காமல் இருப்பதற்காகத்தான். ஆனால் ட்ரம்பின் கொள்கைகளும் வரி அச்சுறுத்தல்களும் காரணமாக இந்தியா, ரஷ்யா, சீனா கூட்டணி நிஜமாகி வருகிறது இப்போது. அது அமெரிக்காவிற்கு நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் பல மூத்த நிபுணர்களும் தங்கள் மதிப்பீடுகளை வெளிப்படுத்துகிறார்கள். அமெரிக்க ஊடகங்களின் விவாதங்களை பார்த்தால் அதில் ட்ரம்பின் ஆதரவாளர்களை தவிர்த்துவிட்டால் நிபுணர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை தான் குறிப்பிடுகிறார்கள். இது இந்தியாவின் முன் ஒரு தற்காலிகமான பிரச்சனையை மட்டுமே உருவாக்கும் என்று கூறுகிறார்கள் அவர்கள். இந்தியாவை பொறுத்தவரை குறைந்த விலையில் பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு நாடாக இருக்கிறது. அதேபோல் மிகவும் நீடித்து உழைக்கக்கூடிய பொருட்களை தயாரிக்கும் நாடாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவின் சந்தை சாத்தியக்கூறுகள் மிக பெரியவையாக உள்ளன. இந்தியா ஆப்பிரிக்காவிற்கும் லத்தீன் அமெரிக்காவிற்கும் ஏன் ஐரோப்பாவிற்கும் கூட வர்த்தகத்தை அதிகரிக்க முடியும். மற்ற ஆசிய நாடுகளுடன் இந்தியா மேலும் உறவுகளை ஏற்படுத்த முடியும்.
இந்த சூழ்நிலை இந்தியாவை அதற்கு தூண்டும் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்காவை சார்ந்து முன்னேற முடியாது என்ற ஒரு உணர்வு இந்தியாவுக்கு ஏற்படுவதால் எதிர்காலத்திலும் இந்தியா அமெரிக்காவை சார்ந்து இருக்காது என்ற ஒரு எச்சரிக்கையை அமெரிக்கா ஆட்சிக்கு பலரும் கொடுக்கின்றனர். இப்போது இந்தியாவுடன் ஏதேனும் வகையில் அமெரிக்காவால் ஓரளவிற்கு பேரம் பேச முடிகிறது. அதற்கான முக்கிய காரணம் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி அமெரிக்கா என்பதுதான். அமெரிக்கா அவ்வாறு இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி அல்ல என்று ஆனால் நிலைமை முற்றிலும் மாறிப்போகும். இந்தியாவை பொறுத்தவரை அமெரிக்காவை பகைப்பதால் எந்த நட்டமும் இல்லை என்ற நிலை இருந்தால் நாம் அமெரிக்காவின் வார்த்தைகளுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுப்போம்? எப்படி அவர்களால் பேரம் பேச முடியும்? இந்த ஒரு ஆபத்தான சாத்தியக்கூறை அமெரிக்க அரசாங்கத்திடம் அந்நாட்டின் நிபுணர்களே கூறுகின்றனர். ட்ரம்ப் செய்வது மிகப்பெரிய தவறு என்றும் அமெரிக்காவின் இவ்வளவு கால முயற்சியை வரியின் பெயரால் காற்றில் பறக்க விடுகிறார் என்றும் பைடன் மற்றும் ஒபாமாவின் காலத்தில் முக்கியமான பதவிகளில் இருந்த பல தலைவர்களும் இன்று விமர்சிக்கின்றனர். அதாவது ஒருபோதும் நடக்கக்கூடாத ஒரு கூட்டணி இப்போது உருவாகி வருகிறது. ஒரு கப்பல் சரக்கை ஏற்றுக்கொண்டு பயணிக்கும் போது அது செல்லும் இடத்தில் இருந்து தடை உத்தரவு வருகிறது. அப்படி உள்ள நிலையில் ஒன்று அந்த கப்பலை திருப்பி புறப்பட்ட இடத்திற்கே சரக்குகளுடன் கொண்டு வர வேண்டும், அல்லது வேறு எங்கேனும் கொண்டு சென்று கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு பிரச்சனை வரும்போது உடனடியாக சீனாவுக்கு அதை கொண்டு செல்ல முடிகிறது என்று சொல்லும் போது இங்கு இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனாவிற்கிடையே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. நாளை சீனா சிக்கலில் சிக்கினால் இந்தியா உதவக்கூடும், ரஷ்யாவே சிக்கலில் சிக்கினாலும் உதவக்கூடும். இப்படி ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பதற்கான வழியை ஏற்படுத்தியது ட்ரம்பின் முடிவுகள்தான் என்றே மதிப்பீடு செய்கின்றனர் அமெரிக்க நிபுணர்கள். காரணம், அமெரிக்காவை பொறுத்தவரை இந்தியா சீனாவுடன் ஒருபோதும் நெருக்கமாக இருக்கக்கூடாது என்பதே அவர்களின் விருப்பமாகும். ஆனால் இன்று அதே அமெரிக்கா அதே இந்தியா சீனா ஒற்றுமையாகும் விஷயத்திற்கு காரணமாகி உள்ளது. இது அமெரிக்காவிற்கு நீண்ட காலத்திற்கு பெரிய அளவில் தீங்கு விளைவிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், சீனா என்ற நாடு அவர்களின் ஆக்கிரமிப்பு இயல்பை மாற்றிக்கொண்டால், இந்தியாவுடன் நேர்மையான முறையில் ஒத்துழைக்க முடிவு செய்தால் ஆசியாவை தொடவே முடியாது யாராலும். இந்தியாவுடன் ஒரு போரை சீனா எக்காரணம் கொண்டும் விரும்பாது. காரணம், அதற்கு சீனாவும் பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த சூழ்நிலையில் ஒத்துழைப்பதற்கான வாய்ப்புகளை கண்டறிந்து இரண்டு நாடுகளும் இதுபோல் ஒத்துழைக்க முடிவு செய்தால் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் நிலைநிற்புதான் கேள்விக்குறியாக போகிறது வரும் காலத்தில்.